Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மத்திய பிரதேசம் ராஜஸ்தானில் இருமல் மருந்து காரணமாக பலியான குழந்தைகளின் எண்ணிக்கை 11ஆக உயர்ந்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் ஏற்கனவே 6 குழந்தைகள் பலியான நிலையில் தற்போது மேலும் 3 குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருந்திருக்கிறார். கவியரசன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. மிகவும் சோகத்தை தரக்கூடிய ஒரு செய்தி. மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான் மாநிலத்திலையும் இருமல் மருந்து குடித்ததுனால உயிரிழந்த குழந்தைகளோட எண்ணிக்கை 11ஆக அதிகரித்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 6 குழந்தைகள் பலியாயிருந்தாங்க. இப்ப மேலும் 3 குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல ராஜஸ்தான்ல ஏற்கனவே 2 குழந்தைகள் உயிரிழந்திருந்தாங்க. மொத்தமாக இந்த எண்ணிக்கை 11ஆக மாறி இருக்கிறது. இந்த குழந்தைகளோட உயிரிழப்புக்கு இருமல் மருந்து தான் காரணம் அப்படின்னு ஏற்கனவே புகார் இருந்தது. அது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூர்ல இருமல் மருந்தோட மாதிரிகளை பரிசோதனைக்காக எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பரிசோதனைகள் நடைபெற்று வருகிறது. அது முடிந்த பிறகுதான் அந்த மருந்தினாலதான் பிரச்சனையா, அதுதான் இத்தனை உயிரிழப்புகளுக்கு காரணமா அப்படிங்கிறதெல்லாம் உறுதி செய்யப்படும். இப்ப சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இருக்கு. ஆய்வு முடிவுகள் வந்த பிறகுதான் அது உறுதி செய்யப்படும் அல்லது அதனுடைய உண்மைத்தன்மை தெரிய வரும். இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் சென்னையை சேர்ந்த கட்டாரியா பார்மாசூட்டிகல்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் இதை விநியோகித்ததாக சொல்றாங்க. அதாவது அந்த நிறுவனத்திடமிருந்து தான் இந்த இருமல் மருந்து வாங்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னையில இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்திடமிருந்து 660 மருந்து பாட்டில்களை வாங்கியதாக மத்திய பிரதேச அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதே போல 594 இருமல் மருந்துகளை சிம்பாராவில் வழங்கப்பட்ட நிலையில 16 பாட்டில ஆய்வு செஞ்சுட்டு வர்றாங்க. இதுல என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மருந்துகள் வேற யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியல, யாரெல்லாம் அதை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியல. அதனால இந்த விவகாரத்துல உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு அஞ்சப்படுகிறது. இன்னொரு பக்கம் நமக்கு இந்த விஷயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்ன அப்படின்னா, மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய மருந்துகளே சில நேரங்கள்ல இது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்திடுது. அப்படி இருக்கும்போது நிறைய பொதுமக்கள் தமிழ்நாட்டுல மட்டுமில்ல இந்தியா முழுவதுமே மருந்து கடைகள்ல போய் டாக்டரோட பரிந்துரை இல்லாம நம்மளே எனக்கு காய்ச்சல், சளி, இருமல் அப்படின்னா மாத்திரைகளையும் மருந்துகளையும் வாங்கி உட்கொள்றோம். அந்த மாதிரி செய்யும் போது இதை விட பாதிப்புகள் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால இதை சுட்டி காட்டி மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை என்ன அப்படின்னா, தயவு செய்து நீங்களாக மருந்துகளை வாங்கி போடாதீங்க, சாப்பிடாதீங்க அப்படின்றத சொல்றாங்க. சில பேர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கின அந்த மருந்து சீட்டை கொண்டு போய் மறுபடியும் கொடுத்து அதை வாங்குவாங்க. அதாவது ரெகுலரா சாப்பிடுற மருந்துகள் வேற, அப்பப்ப சாப்பிடுற மருந்துகள் வேற. அந்த மாதிரி சில சமயம் அந்த பிரிஸ்கிரிப்ஷனை கொடுத்து வாங்கி சாப்பிடுவாங்க. அதையும் பண்ணாதீங்க அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.